அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இந்த வாரத்தில் நாம் பட்ட எல்லா கஷ்டங்களையும் ஒரு நாளில் தீர்த்து கொள்ள முடியும்னா ஜும்மா நாளில் நிச்சயமாக முடியும். ஏன்னா இந்த ஜும்மா நாளில் ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அடியான் தொழுது எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி தருவான். நமக்கும் அல்லாஹ் இருக்கும், அந்த திரை இருக்காது, உடனடியாக கபூல் ஆகும். அதனால் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிங்க. வாரம் ஃபுல்லாக நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்கும். இதெல்லாம் தீருமா, எப்படி இதிலிருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம் சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் எழுதி வைங்க, ஒன்று ஒன்றா எழுதி வைங்க. நீங்கள் எழுதி வச்சு கேட்ட ஒவ்வொரு துவாக்களும் நிச்சயமாக கபூல் ஆகும். ஏன்னா அல்லாஹ்வின் அந்த பரக்கத்தை வேண்டி, அல்லாஹ்வின் அருளை வேண்டி காத்திருக்கிறோம். இந்த நாளுக்காக நம்ம காத்திருக்கிறோம், காத்திருந்து துவா செய்கிறோம், சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த 2 நாட்களில் நீங்கள் சிறப்பான துவாக்களை ஓதணும், அந்த சிறப்பான நேரம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் சிறப்பான துவாக்கள் நான் போட்டுட்டு வரேன். ஒவ்வொரு துவாக்களை நான் போடுற ஒவ்வொரு துவாக்களையும் ஒவ்வொரு வாரம் நீங்கள் ஓதி கேட்டாலே உங்களுடைய பல பிரச்சனைகள் தீரும். அப்படி நீங்கள் கேட்டு தீரலனா கூட நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. ஏன்னா பொறுமை மிக முக்கியம். எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக இருக்கின்றோமோ அதை விட பல மடங்கு கூலிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அள்ளி தருவான். ஒவ்வொரு ஜும்மா வரும்போதும் இந்த ஜும்மா நம்முடைய கஷ்டம் தீராதா, கண்டிப்பாக தீரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையுடன் கேளுங்க. ஒவ்வொரு துவாவையும் செலக்ட் பண்ணி கேளுங்க. அவங்கவுங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி துவாக்களை எடுத்துக்குங்க. அதை அதிகமான எண்ணிக்கையில் ஓதி துவா செஞ்சு பாருங்க, நிச்சயமாக லேசாகும். ஏதாவது ஒரு ஜும்மா அன்னைக்கு உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அப்படி ஜும்மா அன்னைக்கு நீங்கள் துவா செய்யும் போது சில துவாக்கள் இருக்கும், சின்ன துவாக்களாக இருக்கும், ஆனால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி துவாக்களை செலக்ட் பண்ணிக்கிங்க. அதை அதிகமான எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க. அந்த வகையில் தான் இன்றைக்கி நான் சிறந்த ஒரு துவாவை சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் ரொம்பலாம் ஓத தேவையில்லை, ஒரு 10 முறை ஓதுனா போதும். 10 முறை ஓதுனாலே என்ன நன்மைகள் கிடைக்கும்னா 10 நன்மைகள் நம்முடைய பெயரில் பதிவு செய்யப்படும். 10 பாவங்களை அல்லாஹ் அழிச்சிடுவான். 10 தரஜாக்கள் உயர்த்தப்படும். 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை கிடைக்கிறதே பெரிய விஷயம். நம்ம இருக்கிற காலகட்டத்தில் இது இல்லவே இல்லை. சஹாபாக்கள் அந்த பணக்காரங்களுக்கு தான் கிடைச்சது அந்த ஒரு பாக்கியம். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதாரணமாக இந்த பாக்கியத்தை சில துவாக்களை சொல்றதால அந்த அடிமைகளை விடுதலை செய்த அந்த நன்மையை கொடுக்கின்றான்.
இந்த துவாவை 10 முறை ஓதுறதால அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அது கூடவே என்னன்னா அன்றைய மாலை வரை பாதுகாப்பு கேடயமாக இருக்கும். எதிலிருந்து? ஷைத்தான் கிட்ட இருந்து. இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம நிறைய ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிருப்போம், இந்த ஜும்மாக்கு இந்த துவாக்கள்லாம் ஓதலாம், இதெல்லாம் செய்யலாம், இந்த திக்ருகள் எடுக்கலாம், இந்த தௌபா செய்யலாம், இத்தனை முறை செலவாத் ஓதலாம், இப்படி தொழுவலாம் சொல்லி நிறைய லிஸ்ட்டு போட்டு வச்சிருப்போம். ஆனால் சில நேரத்தில் எல்லாமே வீணாக போயிடும், ஏதாவது ஒரு வேலை வந்துடும், செய்ய முடியாமல் போயிடும். அதற்கு காரணம் ஷைத்தான் தான். ஏன்னா நம்ம கூடவே இருக்கிறான்ல, அவ்வளோ சீக்கிரம் நிறைய அமல்களை செய்ய விட மாட்டான். அந்த நேரத்தை, அந்த பரக்கத்தான நேரத்தை நம்ம அடைய விட மாட்டான். இந்த ஒரு துவா அந்த ஷைத்தான் கிட்ட இருந்து நமக்கு பாதுகாக்கும் ஒரு கேடயமாக இருக்கும். காலையில 10 முறை ஓதிக்கிங்க, மாலை வரை உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இன்ஷால்லா கண்டிப்பா கிடைக்காது. மாலை அசர் தொழுதுட்டு ஒரு 10 முறை ஓதி துவா செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இந்த ஒரு துவா ஓதுனா அன்னைக்கு நீங்க செஞ்ச நன்மைகளையே இதுதான் பெஸ்டா இருக்கும், இதை விட வேற எதுவுமே இருக்காது. இவ்வளவு சிறப்புகள் இருக்கு இந்த ஒரு துவாவை 10 முறை ஓதுனா. அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்ன சொல்லிட்டு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை. அவனுக்கே ஆட்சி அனைத்தும் சொந்தமானது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே உயிரை வாங்குகின்றான், அவனே அனைத்து பொருட்களின் மீதும் முழுமையான ஆற்றல் பெற்றவன். அல்லாஹ்வின் பண்புகளை புகழ்ச்சியுடன் சொல்லக்கூடிய துவா தான் இது. அல்லாஹ் தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றவன். அதில் மிக சிறந்த ஒரு துவா. இந்த ஒரு துவாவிற்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஒரு 10 முறை சொன்னாலே இவ்வளவோ நன்மைகள் கிடைக்குது. கை நிறைய நன்மைகளை வச்சுக்கிட்டு அதனுடைய நன்மையின் பொருட்டால், இந்த துவாவின் பொருட்டால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்கும்போது, நம்முடைய கஷ்டங்களை சொல்லும்போது நிச்சயமா அவன் தீர்த்து வைப்பான். குறிப்பா இப்போ நான் காலையில இந்த வீடியோ போட்டிருக்கேன்ல, இப்போ ஒரு 10 முறை ஓதிக்கிங்க. இந்த 10 முறை ஓதுறதால இவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்த விட ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கும் கேடயமாக இருக்கும். அதனால சாயங்காலம் வரைக்கும் உங்களால் நிறைய அமல்களை செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். பிறகு அசர் தொழுதுட்டு ஒரு 10 முறை ஒதுக்கிங்க. யாருக்கிட்டையும் அந்த டைம்ல பேசாதீங்க.
அசர் தொழுதுட்டு 10 முறை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சொல்லலாம் அல்லாஹ்விடம். மஹ்ரிப் வர தொடர்ந்து செய்யுங்க. 10 முறைனா 10 முறை தான் ஓதணும்னு இல்லை, அதற்கு மேலே கூட நீங்கள் ஓதலாம். எவ்வளவோ அதிகமாக ஓதுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் பெருகி கொண்டே போகும். நன்மைகள் ஏற ஏற அல்லாஹ்வின் அருள் அதிகமாக கிடைக்கும். அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைச்சிட்டா போதும், நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் குழப்பங்களும் தீரும். ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே நிறைவேறும். இந்த ஜும்மா அன்னைக்கு நிச்சயமாக நம்ம கஷ்டங்கள் தீரணும், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போகணும்னு சொல்லிட்டு நியத்து வச்சுக்கிங்க. கடன் இருக்கா, அந்த கடனுக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. இந்த கடன் அடைக்க ஒரு வழி காமி சொல்லிட்டு நிச்சயமா வழி பிறக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கு, கணவரால ஒரே பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, நோய் நொடிகள் இருக்கு, முசீபத்தா இருக்கு, நிம்மதி இல்லை, எது இருந்தாலும் சரி அதை மனசுல நியத்து வச்சுட்டு இந்த ஒரு துவாவை ஓதிட்டு உங்க பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் மனம் திறந்து சொல்லுங்க, அழுது சொல்லுங்க, சஜிதால சொல்லுங்க, எல்லாத்தையும் அவன் லேசாக்கிடுவான். அசர் ஆரம்பிச்சு மஹ்ரிப் பாங்குக்கு முன்னாடி வரை நீங்கள் இது மாதிரி திக்ரு செஞ்சுக்கிட்டு துவாக்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது நிச்சயமாக அந்த பரக்கத்தான நேரத்தை உங்களால் அடைய முடியும். ஏன்னா மிக குறைந்த நேரம் தான் அது. குறிப்பாக ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பிறகு அந்த நேரம் இருக்கு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. அதனால தான் நான் ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டு வரேன், ஜும்மா அன்னைக்கு அந்த அசர் டு அந்த மஹ்ரிப் அந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, அதிகமாக துவாக்களை கேளுங்க சொல்லிட்டு இன்னைக்கும் இதே மாதிரி கேளுங்க. இன்ஷால்லா உங்கள் பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். ஏன்னா நீங்கள் கேட்குற அந்த நேரமும் சிறப்பான பரக்கத்தான அந்த நேரமும் ஒன்றா அமைஞ்சிட்டா இந்த ஒரு நாளில் உங்கள் பிரச்சனைகளுக்கான எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடச்சிரும். மனசில் நியத்து வச்சுக்கிங்க, உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் இன்னையோட தீரணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க, இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.